ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனாதிபதி ஆணை பத்தி மூன்றில் இந்துக்களை அல்லாத பிற மதத்தை சேர்ந்த அந்த வழிபாட்டு முறைகளை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள் என இவர்கள் அனைவரும் பட்டியல் சமூகத்திலே இருக்கக்கூடிய அந்த பட்டியல் சாதியினர் பெறுகிற சலுகைகளை பெற முடியாது என்கிற ஒரு சட்ட திருத்தத்தை அவர் ஒரு தனி நபராக ஜனாதிபதி ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஜனாதிபதி ஆணை பிறப்பிக்கப்பட்டால் அந்த ஆணை என்பது ஆறு மாத காலம்தான் அதற்கு உரிய அதிகாரம் இருக்கிறது. அந்த ஆறு மாத காலத்திற்குள் நாடாளுமன்றத்திலே இது குறித்து விவாதித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் அரசியல் சட்டம் வழிகாட்டுகிறது. ஆனால் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பட்டியல் கிறிஸ்தவர்களாக இருக்கவர்களும் மதம் மாறிய இஸ்லாமியர்களாக இருப்பவர்களுக்கு இதுவரை சலுகை மறுக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சீக்கிய சமூகத்தைச் சேர்ந்த பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் போராடி அந்த சலுகையை பெற்றார்கள். அதன் பிறகு வி பி சிங்கவுடைய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முயற்சி செய்து தொண்ணூறாம் ஆண்டு பௌத்தர்களுக்கு அந்த சலுகை வழங்கப்பட்டது. ஆனால் மதம் மாறிய கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இதுவரை அந்த உரிய சலுகைகள் வழங்கப்படாமல் இருப்பது என்பது சனாதன சட்டத்தையே இந்தியா இன்றும் ஏற்றுக்கொண்டு வழிநடத்துகிறதா என்கிற ஒரு கேள்வியை எழுப்புகிறோம்.
நீதிமன்ற ஆணைக்குழு என்ன சார் சொல்லுது?
நீதிமன்றத்துல வந்து உச்ச நீதிமன்றத்துல மூத்த வழக்கறிஞர் பிராங்க்லின் சீசர் அவர்கள் வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடுக்கப்பட்டது. இப்பொழுது அரசியல் சாசன அமர்வு அமர்வு விசாரணையில் இருக்கிறது. அதை துரிதமாக எடுத்து விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு நீதிமன்றம் தடங்கு தயங்குகிறது. உச்ச நீதிமன்றத்தினுடைய கொலீஜியமாக இருக்கக்கூடிய ஐந்து நீதியரசர்கள் நீதிக்கு வந்து எல்லா வழக்குகளையும் பட்டியலிடப்படுவதிலே அரசியல் அழுத்தம் கொடுக்கப்படுகிறது என்று அவர் சொன்னார். டாக்டர் ஜோசப் கொரியன் சொன்னார், இன்னும் பலர் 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 சொன்னார்கள். ஆனால் அந்த அடிப்படையில் பார்க்க போனால் இந்திய ஒன்றிய அரசு இந்த வழக்கை எடுத்து நடத்துவதற்கு, தீர்ப்பு வழங்குவதற்கு தடையாக இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய ஐயப்பாடாக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் உடனடியாக இந்த வழக்கை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசமைப்பு சட்டம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தஞ்சு இவை ஆகியவற்றிற்கு எதிராக இருக்கிறது. முன்னூத்தி நாற்பத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பட்டியல் படுத்தப்பட்ட அந்த சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை பத்தி மூன்று திருத்தம் செய்ய வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இது ஏதோ கிறிஸ்தவர்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இந்துக்களுக்கு பாதகம் ஏற்படும் என்கிற ஒரு செய்தியை பரப்பி வருகிறார்கள். யாரெல்லாம் கிறிஸ்துவ மதத்திலிருந்து பட்டியல்படுத்தப்பட்டு பட்டியல் சமூகத்தை சேர்க்கப்படுகிறாரோ அவர்களுக்கு ஏற்கனவே பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய விழுக்காட்டை எடுத்து பட்டியல் சமூகத்திற்கு கொடுக்கப்படுகிற அந்த விழுக்காட்டோடு இணைத்து தர வேண்டும். அவ்வளவுதான். யாராருக்கு என்ன பங்கோ அவங்களுக்கு தரணும். அந்த பங்கை கொடுத்து இது பட்டியல் சமூகத்துல சேருங்கன்னு தான் சொல்றோம். எனவே இப்படிப்பட்ட ஒரு பொய்யான பிரச்சாரத்தையும் மேற்கொள்வதையும் தடுக்க வேண்டும். புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி கொடுத்த அரசியலமைப்பு சாசன சட்டத்துல மதத்தின் அடிப்படையிலும் இனத்தின் அடிப்படையிலும் நிறத்தின் அடிப்படையிலும் மொழியின் அடிப்படையிலும் பாலினத்தின் அடிப்படையிலும் பிறப்பு இடத்தின் அடிப்படையிலும் பாகுபாடு காட்டக்கூடாது என்பதுதான் அரசமைப்பு சட்டம் சொல்லுகிறது என்று சொன்னால், மதத்தின் அடிப்படையில் இவர் கிறிஸ்தவர், இவர் இந்து, இந்துக்கு சலுகை கிறிஸ்தவருக்கு கிடையாது, மதம் மாறிய முஸ்லிமுக்கு கிடையாது என்று ஒரு சட்டம் சொல்லுமேனால் அது யாருக்கு அவமானம் என்று சொன்னால் அரசமைப்பு சட்டத்திற்கு அவமானம், புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருக்கு அவமானம், இந்திய அரசுக்கு அவமானம். எனவே இந்திய அன்று ஒன்றிய அரசு உடனடியாக நாடாளுமன்றத்தில் இது குறித்து விவாதித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை தமிழ் புலிகள் கட்சி கோருகிறது. ஜனாதிபதி ஆணை பத்தி மூன்றை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அதுதான் ஒரு சமத்துவத்திற்கான சமூக நீதிக்கான அரசாக இருக்க முடியும் என்று இந்த நேரத்தில் ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே மாநில அரசு சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அன்றைய முதலமைச்சராக இருந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பிரதம அமைச்சர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றிருக்கிறார். எனவே தமிழ்நாட்டு தீர்மானம் மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு வகையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிற முன்மொழியப்பட்ட இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் உடனடியாக ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசும் எப்படி எஸ்சிஏ என்கிற பிரிவின் கீழே பட்டியல் சாதியில இடஒதுக்கீடு முன்னுரிமை வழங்கப்படுகிறதோ அதே போல பிசி முஸ்லீம் அவளுக்கு எப்படி முன்னுரிமை வழங்கப்படுகிறதோ, பிசி இருந்து எம்பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வழங்கப்படுகிறதோ அதே போல பட்டியல் கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த பட்டியல் கிறிஸ்தவர்களுக்கு, அதாவது தலித் கிறிஸ்தவர்களை பட்டியல் கிறிஸ்தவர்களாக அங்கீகரித்து உள்ஒதுக்கீட்டு முறையில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து கிடைக்க வேண்டியதை தமிழ்நாடு அரசு அளவிலே எப்படி எஸ்சிஏ அருந்தருக்கு உள்ஒதுக்கீடு வழங்கப்படுகிறதோ, கிறிஸ்தவர்களுக்கு முஸ்லீமுக்கு வழங்கப்படுகிறதோ அதை போல வழங்க வேண்டும். எம்பிசி நூத்தி ஏழு சாதிக்கு வழங்கப்படுவது போல இவர்களுக்கும் வழங்குவதுதான் சமூக நீதியாக இருக்க முடியும். எனவே மத்திய அரசை கைகாட்டிவிட்டு தமிழ்நாட்டில் தலித் கிறிஸ்தவர்களை கைகழுவக்கூடிய நிலைக்கு திமுக அரசு இருக்குமே ஆனால் அது சமூக நீதிக்கு எதிரானது, பெரியாரிய கொள்கைக்கு எதிரானது என்பதையும் இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார், நீதிமன்றம் என்ன சொல்லுது? தலித் கிறிஸ்தவர்கள் அதிக ஜாதிகள் இல்ல, அதனால வந்து தடைப்படுது அப்படிங்கிறாங்க. தலித் கிறிஸ்தவர்கள் அதிக ஜாதிகள் இல்ல, அதனால தடைப்படுது அப்படிங்கிறாங்க.
ஜாதிகள் இல்லைன்னா எப்படி?
ஆஹ்
நாங்க கேட்கறது கிறிஸ்தவரா மதம் மாறிய பார்ப்பனருக்கு கேட்கல. நாங்க கேட்கறது கிறிஸ்தவரா மதம் மாறிய ஏற்கனவே இருக்கக்கூடிய பறையனா பல்லனா சக்கிலியனா இருக்கக்கூடிய இந்த எழுபத்தி ஆறு சாதி தமிழ்நாட்டுல இந்தியாவில் இருக்கக்கூடிய பட்டியல்படுத்தப்பட்ட சாதியில இருக்கக்கூடிய சாதியை சேர்ந்த மதம் மாறியவர்களுக்கு தான் கேட்கிறோம். நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா கிறிஸ்தவத்துல இரட்டை சுடுகாடு இருக்கு. இந்து மதத்துல சுடுகாட்டுக்கு பாதை இல்ல. அதே நிலைமை தான் கிறிஸ்தவனா இருக்கிறதுக்கு ரெண்டு கல்லறை இருக்குது, ரெண்டு தூம்பா இருக்குது. நன்மை கொடுக்க மாட்டான், சாமியார் ஆகிறதுக்கு வழி இல்ல. இந்த அப்படியே சாமியாரானாலும் ஒரு பெரிய உயர்சாதி கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல சேவை செய்ய முடியாது. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த கோட்டை பட்டணத்தை கோட்டை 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 திருச்சி பக்கத்துல இருக்கு, அந்த ஊர்ல வரியே வாங்கல. இப்படி பல பிரச்சனைகள் அனுபவிக்கிறாங்க. எனவே இன்றைக்கும் மாடு உரிக்கிற இடத்துல, இன்றைக்கும் வெட்டியார் வேலை செய்யற இடத்துல பல நிலையில இருக்கிறாங்க. கல்வி, வேலை வாய்ப்பு, சமூகம், அரசியல் பிரதிநிதித்துவத்தை இந்த மக்கள் பெற வேண்டும். எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் பிரதிநிதித்துவம் பெற முடியாத ஒரு அவல நிலையை துடை தெரிவதற்கு, சமூக நீதி நிலைநாட்டுவதற்கு மாநில அரசு முன்வர வேண்டும். ஒன்றிய அரசு முன்வராது என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் உச்ச நீதிமன்ற நீதிமன்றம் நீதிமன்றம் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அழுத்தமான இந்த கோரிக்கை முன்வைத்து இந்த விடுதலை தமிழ் புலிகள் கட்சி திருவிடைமருதூர் களத்திலே இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.